ஹாய்ங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முடிக்கு எப்படி ஹேர் ஆயில் வைக்கணுன்றது நிறைய பேருக்கு வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். நேற்று வந்து ஹேர் வாஷ் பண்ண வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி ஹேர் ஆயில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் ஹேருக்குன்ற வீடியோவை நம்ம இன்றைக்கி வந்து பார்க்குறோம். பாருங்கள், இது நான் வந்து ஒரு பக்கம் ஹேர் ஆயில் வச்சுருக்கேன், ஒரு பக்கம் ஹேர் ஆயில் வைக்கல. ஆனால் ரெண்டு பக்கமும் எனக்கு வந்து இன்னும் ஒரு பிளாக்காக இருக்குது பாருங்கள். ஒரு செம்மடை முடி, ஒரு ஒயிட் ஹேரு, வெடிப்பு இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நம்ம ஒரு ஹேர் ஆயிலை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பிங்கரில் வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி இந்த மாதிரி நம்ம முதல்ல முடியும் ஃபுல்லாத்துக்கும் நம்ம வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிடணுங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் தான் செலவாகும். கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு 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 இந்த மாதிரி கையிலேயே வந்து நல்லா ஹேர் ஆயிலை வந்து டிப் பண்ணி தேய்ச்சிக்கின்னு வந்துடணும். பாருங்கள் எப்படி தேய்க்கிறேன் பாருங்கள். நிறைய ஹேர் ஆயில் நம்மளுக்கு வந்து தேவைப்படாதுங்க. இந்த மாதிரி முடி முழுவதும் நம்ம வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறதுனால எப்போவுமே முடி வந்து பிளாக்காக இருக்குங்க. அடியிலேருந்து வேர் நுனிகள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்காக தான் இருக்கும். பாருங்கள், ஒரு வெடிப்பு, ஒரு பிளவு, ஒரு செம்மடை முடி, ஒயிட் ஹேர் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. பிளாக்காக இருக்கும். இந்த மாதிரி முறுக்கி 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 நம்ம வந்து அப்ளை பண்ண பண்ண ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், ஷைனாக இருக்கும். சிக்கு எடுக்க வேண்டியதே கிடையாது. நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணும் போதே சிக்கெலாம் வந்து சரியாயிடும். நேற்று வந்து ஹேர் வாஷ் பவுட்ரு கொண்டு நம்ம தாங்க ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதை கொண்டு மாஸ்க்கு போட்டு, ஹேர் மாஸ்க் போட்டு நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணோம். இன்றைக்கி வந்து நம்மளுடைய சிவானி பிளாக் ஹேர் ஆயிலை கொண்டு நம்ம ஹேருக்கு வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி தாங்க அப்ளை பண்ணோம். இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணும்போது இங்கே இப்போ சிக்கே இல்லை பாருங்கள். நான் ஒன்றும் சிக்கே எடுக்கலை. என்ன ஒரு ஷைனாக மாறுது பாருங்கள். முடி சிக்கே எடுக்கலை, ஃபுல்லாக கருப்பாக பிளாக்காக இருக்குது பாருங்கள். ப்ரௌன் கலரில் மாறுன்ற அந்த பயமோ தொந்தரவோ எனக்கு கிடையவே கிடையாதுங்க. நான் வந்து ஆயில் வந்து முடி முழுவதும் நான் வந்து வைப்பேன். நான் இந்த மாதிரி முடி முழுவதும் வச்சிட்ட பிறகு ஸ்கேல்புக்கு வந்து வைக்கணுங்க. பாருங்கள், முடி முழுவதும் வச்சுட்டேன். ஹேர் லாஸ் ஆகுதுன்ற அந்த பிரச்சனையும் கிடையாது. ஹேர் லாஸ் ஆகவே ஆகாது, சிக்கும் விழாது. ரொம்ப நல்லா சைனாக நல்லாயிருக்கும். பின்னல் பின்னிட வேண்டியது தான். இந்த ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி உடனே வந்து என்ன பண்ணோம், கொண்டை கட்டிடணுங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு கொண்டை கட்டிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து பின்னல் பின்னி நம்மளுடைய ஹேர் ஸ்டைல் வந்து நம்ம வந்து பின்னல் பின்னிக்கலாம். இது மாதிரி ரெகுலராக நம்ம பண்ணணும். என்கிட்ட ஹேர் ஆயில் இருக்குது, ஹேர் வாஷ் பவுடர் இருக்குது, ஹேர் மாஸ்க்கும் இருக்குங்க. நாங்கள் வெளியில் தங்கியிருக்கோம், ஹாஸ்டலில் தங்கியிருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஹேர் மாஸ்க்கும் வந்து நான் வந்து ரெடி பண்ணி தரேங்க. செம்பருத்தி இலையில வந்து ஹேர் மாஸ்க்கு வந்து வச்சுருக்கிறேன். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் தான் எனக்கு வந்து செலவாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல்புக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணோம். ரெண்டாவது முதல்ல முடிக்கு அப்ளை பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்கேல்புக்கு அப்ளை பண்ணோம். இதே மாதிரி சீப்பு எடுத்து வாரிட்டு கோடு சின்ன சின்னதாக வகுடு எடுத்துக்கணுங்க. வகுடு எடுத்து பிரிச்சுட்டு பாருங்கள், ஸ்கேல்ப் வந்து என்ன ஒரு கிளியராக இருக்குது பாருங்கள். பொடுகு தொல்லை கூட கிடையாதுங்க. என்ன ஒரு கிளியராக இருக்குது பாருங்கள். அந்த வகுட்டில் வந்து வேர் கால்களில் வந்து